அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, காதல் விவகாரம் தொடர்பாக கொலை செய்யப்பட்ட திருநெல்வேலியில வசிக்கக்கூடிய கவின் அவர்களுடைய அந்த கொலை வழக்கை பத்தி தான் பார்க்க போறோம். நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, வீடியோவுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் பெல் ஐக்கான் ரெண்டையுமே ப்ரெஸ் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கவின்ங்கிறவரு தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவரு திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ற சித்தா டாக்டர் ஒரு லேடி. அவங்கள விரும்புறாரு, அவங்களும் இவரை விரும்புறாங்க. அப்ப வந்துட்டு கவின் வந்து அவருடைய தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போறாரு. அதே ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் அவங்களுடைய தாத்தாவுக்கு கன்சல்டேஷன்லாம் டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு அவர் பாட்டில் வெளியில வர்றாரு. வெளியில அதே அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல தான், அதாவது கவின் தன்னுடைய தாத்தாவுக்கு எந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து டாக்டருடைய கன்சல்டேஷன் கேட்க போனாரோ அதே ஹாஸ்பிட்டல்ல தான் அவர் விரும்பின அந்த பெண்ணும் ஒர்க் பண்றாங்க, சித்தா டாக்டர். கவின் வந்து டாக்டர் செக்கப் அவங்க தாத்தாவுக்கு முடிச்சுக்கிட்டு வெளியில வர்றாரு. வெளியில வர்றப்போ அதாவது கவின் விரும்புகிற அந்த பெண்ணினுடைய சகோதரர் சுர்ஜித் அவர் வந்து வா பைக்ல இரு, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறார். என்ன பேச மாதிரி காதல் சம்பந்தமா பேசணும் வா. சரி, இவரு யதார்த்தமா 10 வருஷமா தெரிஞ்ச குடும்பம் தானே அப்படின்ட்டு அவரும் பைக்ல போறாரு. இடையில என்ன வாக்குவாதம் நடந்ததா என்ன நடந்ததுங்கிறது தெரியல. அதாவது மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை எடுத்து சுர்ஜித் கவினை தாக்கி சம்பவ இடத்திலேயே கொலை செய்யப்படுறார். கொலை செய்யறார் கவின், கொலை செய்யப்படுறாரு. சுர்ஜித் கொலை செய்யறார். அதே இடத்துல ரத்த வெள்ளத்துல சரிந்து கவின் உயிரை விட்டுறார். இது எதை பத்தி அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போதுதான் தெரியுது. அதாவது வந்து பெண் வீட்டார் வந்து மனிதர்களால உண்டாக்கி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு மூடத்தனமான, முட்டாள்தனமான, சைக்கோத்தனமான ஒரு பிரிவு தான் இந்த ஜாதி அப்படிங்கிறது. அதுல வந்து அவங்க மேலையாம், ஒரு கொலை செய்யப்பட்டவர் வந்து கீழையாம் அப்படின்னு அந்த பெண் வீட்டார் சொல்லியிருக்காங்க. என் ஜாதி வேற உன் ஜாதி வேறன்னு. அந்த ஜாதி அடிப்படையாக கொண்டுதான் இந்த கொலை நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, கவின் அப்படிங்கிறவரு வந்து இன்னொருத்தருடைய புள்ள, கவினால விரும்பப்பட்டவன், அதாவது சுர்ஜித்துடைய கூட பிறந்த அக்கா, அவங்க உங்க வீட்டு புள்ள தானே, அவங்கள வெட்ட வேண்டியதானே? உங்களுக்கு அவ்வளவு பிரஸ்டீஜ் ப்ராப்ளமா இருந்தா, அவ்வளவு ஈகோ பிரச்சனை இருந்தா, அவ்வளவு திமிரும் தலக்கணமும் ஆணவமும் ரத்தத்துல வெறியும் ஒசந்தவங்க இவங்க, நீங்க எல்லாம் ஒசந்தவங்க, அவங்க எல்லாம் அசந்தவங்களா? இது எங்க வந்து உங்களுடைய முப்பாட்டன், உங்களுடைய முப்பாட்டனுக்கு முன்பாக இருந்தவங்க அவங்க எல்லாம் என்ன ஜாதியோ அல்லது என்ன மதத்தை சேர்ந்தவங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உங்களுடைய எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான எண்ணம் இதுல வெளிப்பட்டிருக்கு. இன்னொருத்தருடைய வீட்டு பிள்ளையோட உயிரை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு? இதுல அவங்க என்ன சொல்றாங்க, கவின் வந்து ஒரு தலையா காதலிச்சார், ஒரு தலையா காதலிச்சா வெட்டணும்னு சட்டம் சொல்லுதா? ஒரு தலையா காதலிச்சா வெட்டி போட்டுருங்க, இவனை ஒரு தலையா காதலிக்கிறான் அல்லது அந்த சித்தா டாக்டர் உங்கள்ட்ட சொன்னாங்களா? என்ன கேக்குறேன், உங்க பொண்ணு ஒரு ஸ்கூல்ல போய் படிச்சிருக்காங்க, காலேஜ்ல படிச்சிருக்காங்க, இப்போ ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா ஒர்க் பண்றாங்க. அந்த டாக்டரா ஒர்க் பண்றப்போ நான் வந்து கீழ் ஜாதி மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்களாம் பார்ப்போம். உங்களுடைய அம்மா அப்பா வந்து எஸ்ஐ காவல்துறையில பணிபுரிகிறவங்க, அவங்களுடைய பேருக்கும் சேர்த்து களங்கத்தை விளைவிச்சிருக்கீங்க. இன்னைக்கு காலையில சுர்ஜித் வந்து ஆல்ரெடி கைது செய்யப்பட்டாரு. சுர்ஜித்தினுடைய அப்பா அம்மா கிருஷ்ணகுமாரி, சரவணன் ரெண்டு பேருமே காவல்துறையில இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே குற்றவாளிகள் அப்படின்னு, அதாவது அக்யூஸ்ட் அப்படின்னு வழக்கு பதிவு செஞ்சு 6 பிரிவுல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஆபாசமாக பேசுதல், கொலையை தூண்டுதல், வன்கொடுமை சட்டத்துல 4 பிரிவு, இப்படி 6 பிரிவின் கீழாக வழக்கு பதிவு பண்ணி வந்து அவங்களையும் கைது பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ உங்க எந்த ஜாதிக்காக கொலை பண்ணீங்களோ அந்த ஜாதி வந்து உங்களை காப்பாத்திருமா? அந்த ஜாதியில உள்ளவர்கள்லாம் வந்து நீதிபதியினுடைய வாயை மூடி எங்களுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா? அல்லது நீங்க என்னதான் காசு வச்சிருக்கீங்க, பதவியில் இருக்கீங்கன்ற அந்த திமிரு தானே, நம்ம அம்மா அப்பா பதவியில் இருக்காங்க, பவர்ல இருக்காங்க, அத்தாரிட்டி இருக்காங்கன்ற அந்த ஆணவத்துல தானே நீங்க ஒரு அப்பாவிய கொலை பண்றீங்க. உங்க பொண்ணை அடக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு கிடையாது, உங்களுக்கு யோக்கியதை கிடையாது. நீங்க என்ன அடுத்த வீட்டு பிள்ளையோட உயிரை போய் எடுக்கிறீங்க? உங்க புள்ள போடுற ட்ரெஸ்ஸு, உங்க புள்ள போடுற சாப்பிடுற சாப்பாடு, உங்க புள்ள குடிக்கிற தண்ணி, இதெல்லாமே எந்த ஜாதிக்காரன் உருவாக்குனான்னு உங்களுக்கு தெரியுமா? கடையில போய் வாங்குறீங்களே, ஜாதி பார்த்து அந்த சேல்ஸ்மேன் இந்த ஜாதியா தான் இருக்கணும், இந்த கடையோட ஓனர் நாங்க இருக்கிற ஜாதியா தான் இருக்கணும், அல்லது அந்த கடை இருக்கிற இடம் எங்க ஜாதிக்காரங்க இடமா இருக்கணும். சொல்லுங்க நம்ம பார்ப்போம். சொல்லுங்க. சோறு திங்க போது மட்டும் எவன் வந்து உழைச்சு கொண்டு வந்தானே, எந்த ஜாதிக்காரனுடைய உழைப்பா இருந்தானே, நம்ம வக்கனையா திம்போம் அப்படின்னு தின்னு எரும மாடு மாதிரி பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்கல்ல. அவங்களுடைய அம்மா அப்பா என்ன லட்சணத்துல பிள்ளைய வளர்த்துருக்காங்க. இன்னொரு பிள்ளையோட உயிரை போய் எடுத்துட்டு வா, இது ப்ரீ பிளான்டு மர்டர். இத்தனைக்கும் கவினும் அந்த பெண்ணும் 9 வருஷமா லவ் பண்றாங்க. அப்ப தெரியலையா? உங்க பிள்ளை படிச்ச பிள்ளை தானே, உங்க பிள்ளை ஒரு நல்ல டாக்டர் தானே, 6 அறிவு உள்ள ஒரு மனுஷ ஜென்மம் தானே, அதுக்கு தெரியாதா? அதுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே. உங்க ஜாதி வெறிய, உங்க ஜாதி வெறிய அதுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே. ஏன் அந்த பொண்ணு உடந்தையா அதுல? இந்த மாதிரி அவங்க அப்பா, அதாவது கவின் கொலை செய்யப்பட்ட பிள்ளையனுடைய அப்பா, அவர் சொல்றாரு, இந்த என்னுடைய பையன் சும்மா இருந்தாலும் இந்த புள்ளதான் வந்து போன் பண்ணி ஃபோன் பண்ணி வா வான்னு சொல்லிக்கிட்டே இருப்போம், நாங்க கூட அடிக்கடி சத்தம் போட்டோம் அப்படின்னு. அந்த பொண்ணு தான் வர சொல்லியிருக்கு ஆஸ்பத்திரிக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்கு. இது மாதிரி உங்க அம்மா அப்பா நானும் பாத்துக்கிறேன் வா, இந்த எங்க ஹாஸ்பிட்டலே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுன்னு வரவும் சொல்லிட்டு அவங்க அண்ணனையும் வர சொல்லியிருக்கும் போல. ஏன் இந்த கேவலமான புத்தி? காதலை ஏன் களங்கப்படுத்துறீங்க? இவ்வளவு கீழ்த்தரமா இருக்கிறவங்களுக்கு எதுக்கு காதல்? காதல்னா என்ன? அன்பு. இந்த காலத்து மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க காதல்னா காமம், கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது. அது இல்ல காதல். காதல் என்பது ஒரு தெய்வீகமானது. காதல் என்பது ஒரு உணர்வு பூர்வமானது. காதல் என்பது ஒரு தியாக சின்னம். காதல் என்பது விட்டு கொடுப்பது, சகிப்புத்தன்மை, அதெல்லாம் இருக்கிறது. பெத்தவங்க ஸ்கூல்ல படிக்கதான் அனுப்புறாங்க கஷ்டப்பட்டு பிள்ளைகளை. அவங்களுடைய உழைப்புடைய அருமை தெரியாம, அருமையெல்லாம் இந்த காலத்துல எந்த பிள்ளைகளுக்கு தெரியுது? நாம பகட்டா வாழணும், ஆடம்பரமா ட்ரெஸ் போடணும், இந்த செப்பல் போடணும், மேட்சுக்கு மேட்சா வளையல் போடணும், ஜென்ஸ்னா வாட்ச் கட்டணும், ஜீன் போடணும், இதானே தெரியுது. பெத்தவங்களுடைய கண்ணீர் என்ன, கஷ்டம் என்ன, நமக்கு கொடுக்குறாங்களே பெத்தவங்க காசு, அந்த காசுல எவ்வளவு போட்டிருக்குன்னு தான் பாக்குறாங்களே தவிர அந்த ரூபா நோட்டு எப்படி வந்தது, அந்த ரூபா நோட்டு வர்றதுக்கு யாருடைய ரத்தம் காரணமா இருந்தது, நம்மளுடைய பெத்தவங்களுடைய உழைப்பினுடைய வழி என்ன அப்படிங்கிறது எந்த பிள்ளையும் பாக்குறது இல்ல. பார்த்திருந்தா இந்த ரெண்டு பிள்ளைங்களுமே ஸ்கூல்ல லவ் பண்ணிருப்பாங்களா? அந்த பையன் 10th 490 mark வாங்கியிருக்காப்ல. அந்த பையனை எதுக்கு அனாவசியமாக கூப்பிட்டு திருநெல்வேலியில கேடிசி நகர்ல ஒரு இடத்துல வச்சு வெட்டி போட்டுறாங்க அந்த பையனை. ஃபர்ஸ்ட் வெட்டும் போது அந்த பையன் தடுக்கிறாப்ல, மறுபடியும் மிளகா பொடியை போட்டு மறுபடியும் வெட்டி இருக்காங்க. வெட்டும் போது உன் ஜாதி கீழ் ஜாதி, என் ஜாதி மேல் ஜாதி, உங்க பொண்ணை நீங்க எவனுக்குமே கட்டியே கொடுத்துட மாட்டீங்களா? ஒசந்த ஜாதியில இருக்கானான்னு பாக்காதீங்க, ஒசந்த மனசு இருக்கிறவனா அப்படின்னு பாருங்க.
அரசாங்கமும் காவல்துறையும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு இது மாதிரி நிறைய ஆணவ கொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அது வாட்டில ஒரு ஓரமா நடக்கட்டும். நாங்க வந்து ஒவ்வொருத்தவங்க குடும்பத்திலையும் போய் சொல்றது இல்லையா ஆணவ கொலை பண்ணுங்கன்னு கேட்டா சொல்லுவாங்க. ஆனா அரசாங்கமா காரணம், காவல்துறையா காரணம், கடமை சட்டம் தன்னுடைய கடமையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அவங்கவுங்க பகைக்காக வர்ற கொலையெல்லாம் நாங்க ஒண்ணும் தடுக்க முடியாது. ரீசெண்டா கூட ஒரு அமைச்சர் பேசியிருந்தார், முன்விரோதம் காரணமா இந்த மாதிரி மனசுல வச்சுக்கிட்டு கொலை பண்றதுக்கெல்லாம் நாங்க போய் எப்படி தடுக்க முடியும்? அவங்களுடைய ஒருத்தருடைய மனசை அறிகிற சக்தி அரசாங்கத்துக்கிட்ட இல்லதான். ஆனா ஜாதியை ஒழிக்கிற பவர் அரசாங்கத்துக்கிட்ட இருக்குல்ல, ஜாதியை ஒழிக்கிற பவர் அரசாங்கத்துக்கிட்ட இருக்குல்ல. எந்த ஜாதிக்காரன் அதிகமா எந்த பக்கம் நிக்கிறானோ அந்த ஜாதிக்காரனுக்கு தான் எம்எல்ஏ சீட்டு. எந்த ஜாதிக்காரன் வந்து அதிகமா ஒரு இடத்துல இருக்கானோ அந்த ஜாதிக்காரனுக்கு தான் எம்பி சீட்டு. எந்த ஜாதிக்காரங்களுக்கு அதிகமா தனக்கு ஓட்டு போடுறாங்களோ அந்த ஜாதிக்காரங்க இருக்கிறவங்களுக்கு தான் மினிஸ்டர் பதவி. எங்க போய்கிட்டு இருக்கு நம்மளுடைய நாடு? கேட்டா நம்மளெல்லாம் தமிழராக ஒன்றுபடுவோம். எங்க போய் ஒன்றுபடுறீங்க? எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தன் வெட்டிக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கான். இதுதான் நீங்க ஒன்றுபடுற லட்சணமா? அரசாங்கம் உடனடியாக இதுல தலையிட வேண்டும். ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு அரசாங்கம் நினைச்சா உரிய சட்டத்திட்டங்களை கொண்டு வர முடியும், கொண்டு வர முடியும். ஐயோ அந்த ஜாதிக்காரன் ஓட்டு போயிருமே, இந்த ஜாதிக்காரன் ஓட்டு போயிருமே. ரகுவரன் தான் முதல்வன் படத்துல பேசியிருப்பாரு, ஜாதி அரசாங்கம் நடக்கிறதே 4 கால்ல, இந்த சீட்டுக்கு இருக்கிற 4 கால் ஒவ்வொருத்தவங்களுடையது, கூட்டணி கட்சிக்காரங்களது, ஜாதி கட்சிக்காரனது. அப்படி எதையுமே தடுக்க முடியாம ஆட்சியிலிருந்து என்னத்தை சாதிக்க போறோம், என்னத்தை செய்ய போறாங்க? எத்தனையோ பேரு ஜாதி பேரை சொல்லி பேசினவங்க, மேடைகள்ல பேசினவங்க எல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். எப்படி வந்து ஒரு மனுஷனுக்கு மனுஷன் வெட்டினாங்களே, உன் கையை வெட்டிப்பார், வெட்டின சுர்ஜித் அறிவு கட்ட நாய உன்னுடைய கையை வெட்டிப்பார். அவனுக்கு சிகப்பு கலர்ல ரத்தம் வந்தது, நீங்க பெரிய ஒசத்தி, உங்களுக்கு வெள்ளை கலர்ல எது ரத்தம் வருதா? வெட்டி பாருடா. உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் உனக்கு இதைத்தானே கத்து கொடுத்து வளர்த்துருக்காங்க. உன்னை நல்லா வளர்த்து எரும மாடாட்டம் உனக்கு 3 வேளை சோறு போட்டு வேலை வேலைக்கு உனக்கு துணிமணி எடுத்து கொடுத்து உன்னைய படிக்க வச்சதுக்கு உங்க அம்மா அப்பாவை நல்ல இடத்துல கொண்டு போய் நிறுத்தி இருக்க. உங்க அம்மா அப்பா இனி டிபார்ட்மெண்ட்ல தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? அவங்க அக்யூஸ்டா சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்க எஸ்ஆர்ல சாக வரையும் இது இருக்கும் அவங்களுடைய சர்வீஸ் ரெக்கார்ட்ல. எவ்வளவு ஒரு அருமையான பிள்ளைய பெத்து வளர்த்துருக்காங்க. உங்க அம்மா 10 மாசம் உன்னைய சுமந்து பார்த்தாங்க. கவினு வந்து குறப்பிரசவத்துல பிறந்துட்டாரா? இல்ல நீங்க எல்லாம் தாழ்த்த ஜாதி, உங்களுக்கு எல்லாம் 20 மாசம் கழிச்சு தான் புள்ள பிறக்கணும், கவின் வந்து 20 மாசத்துல பிறந்துட்டாரா? கீரி பாரு ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான்.
இந்த அறிவு கூட இல்லாட்டி என்னத்த படிச்ச? உங்க அக்கா என்னத்த படிச்சாங்க? உங்க அம்மா அப்பா உனக்கு என்னத்த கத்து கொடுத்தாங்க? கத்து கொடுத்திருந்தா நீ கத்தி தூக்கிட்டு திருவியா? அவங்க போலீஸா இருக்காங்க, நம்ம அம்மா அப்பா போலீஸா இருக்காங்க, நம்ம பொறுக்கித்தனம் பண்ணுவோம் தான் ஒரு உயிரை கொண்டிருக்க. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியாலதான் சாவு. அதை நிச்சயமா எழுதி வச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும், நீங்களாக இருந்தாலும், நானாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் கத்தி எடுத்தவங்களுக்கு கத்தியாலதான் சாவு. ஏன் அந்த பெண்ணுக்கு ஒரு நிமிடம் கூட மனசு உறுத்தல? என்னால வந்து நீ இல்ல அந்த பொண்ணுல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி நான் விரும்பின அந்த பையன் என்னுடைய வீட்டாருடைய ஆணவத்தால கொலை செய்யப்பட்டிருக்கான் அப்படின்னு அந்த பெண்ணுல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். இப்ப அந்த பையனுக்குடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உசுரை திருப்பி கொடுத்துருவீங்களா? உங்களுக்கு தண்டனை கிடைக்குது, நீங்க வந்து தண்டிக்கப்படுறீங்க அரசாங்கத்தால, எல்லாம் ஓகே. அந்த போன அந்த பையனோட உயிர் வந்துருமா? அவங்க அம்மா அப்பாவுக்கு அந்த பையன் கிடைச்சிருவானா சொல்லுங்க? அந்த பையனுடைய அம்மா அப்பா உங்களை மாதிரி தானே கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அவங்க அம்மா வந்து தூத்துக்குடியில பேய் நகர்ல வந்து ஒரு டீச்சரா இருக்காங்க. அவங்க அப்பா ஒரு விவசாயி. விவசாயி வந்து 10 மனுஷர்கள் வந்து நல்லா வயிறார சாப்பிடணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியான வெறி பிடித்த ஜாதி வெறி பிடித்த நாய்ங்க வயிறார தின்னுட்டு குடிச்சிட்டு எவனை கொல்லலாம், எவன வாழ்க்கையை கெடுக்கலாம், இதுதானே உங்க வேலையே. கத்திய வந்து சுர்ஜித்துங்கிற பையன் எடுத்துட்டு போயிருந்திருக்கான் அப்படின்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும் உங்க வீட்டு பையன் எங்க போறான், என்ன பண்றான், எந்தெந்த ஆயுதங்களை கையாளுறானே உங்களால நீங்க கண்டுபிடிக்க முடியலையே. நீங்க வேலை செய்யற வட்டாரங்களில் எந்த குற்றவாளியை நீங்க கண்டுபிடிக்க போறீங்க? குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது உங்களுடைய நோக்கமா அல்லது குற்றத்துக்கு துணை போகிறது உங்களுக்கு நோக்கமா? இது நான் கேட்கல, மக்களே கேட்கிறாங்க. உங்க வீட்டுக்குள்ள நடக்கிற கொலையை உங்களால தடுக்க முடியல. எப்படி உங்கள்ட்ட சொல்லாமே போயிட்டானா? உங்கள்ட்ட சொல்லாமே செஞ்சுட்டானா? எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு பதில் சொல்லிடுவீங்களா? அதனால தானே உங்க மேலேயும் காவல்துறை வந்து நீங்க பணிபுரிகிற துறையை உங்க மேல வழக்கு பதிவு பண்றதுக்கு கொலையை தூண்டுதல். வேற யாரும் ஒன்னும் அவங்க மேல வழக்கு போடுங்கன்னு காவல்துறையை தூண்டி ஒண்ணும் உங்க மேல கொலையை தூண்டுதல் போடலையே. அவங்க அப்பா அலறாரு. அவங்களுடைய அப்பாவுடைய கண்ணீர் உங்களை ஒரு நாளும் சும்மா விட்டுறாரு. அந்த ரத்த துளிகளுக்கு அவங்க அப்பா எவ்வளவு வேர்வை துளிகளை ரத்தமா சிந்தி இருப்பாரு. உங்களுக்கு என்ன மாசமான கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்குறீங்க? உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உணர்வு, ஒரு மனிதாபிமானம். காவல்துறை பொதுமக்களின் நண்பன். உங்களை மாதிரி அசிங்கம் முடிச்ச காவல்துறையினுடைய குடும்பத்தார் செய்யறதனுடைய வேலையில தான் உண்மையாவே கண்ணியமா சத்தியமா எடுத்துக்கிட்ட பணிக்காக தன்னுடைய உயிரையும் கொடுக்கிற நேர்மையான காவல் அதிகாரிகளுடைய பேரும் சேர்ந்து கெட்டு போகுது. உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா ரெண்டு பேரும் போலீஸ் தானே, ரெண்டு பேரும் எஸ்ஐ தானே, சுட்டு தள்ளி இருக்கும் உங்க பையனை. எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கீங்க? இன்னொருவருடைய வலியை புரியாத இன்னொருவருடைய ரத்தத்தை ரோட்ல சிந்தணும்.
ரோட்டோல ரத்தம் ஆற ஓட வைக்கணும் வெறி பிடிச்சவன் நாளைக்கு இன்னைக்கு வெட்டிட்டு போயிருக்காங்க. அப்ப 3 மாசம் 4 மாசம் பெயில்ல வந்துருவான். போதா குறைக்கு உங்க அம்மா அப்பா போலீஸ் வேற. இனி எத்தனை பேரை வெட்டுவான்? இந்த மாதிரி கொலை குற்றவாளிகள் வேணா நடமாடவே கூடாது. ஏன்னா உங்க பையனுக்கு ஒரு சட்டம், இதே வேற யாராவது கொலை பண்ணி இருக்கட்டும், தூக்கிட்டு போய் உள்ள வச்சு லாடம் கட்ட மாட்டீங்க. உங்க பையனுக்கு ஒண்ணுன்னா ஒண்ணு, மத்தவங்க பையனா ஒண்ணு, அப்படிதான் உங்களுடைய மைண்ட் செட் தான் அவனுக்கும் இருந்திருக்கு. உன்னுடைய அக்காவனை அடக்க வேண்டியதானே? உன் அக்கா ஊர் மேல இன்னொரு பையனுடைய உயிரை வாங்குவியா நீ? ஆகவே அரசாங்கம் இதுல உடனடியாக தலையிட வேண்டும். இந்த கவினுடைய கொலை ஒரு ஆணவ கொலைகளுக்கு ஒரு முடிவா இருக்கணும், முடிவா இருக்கணும். இந்த மாதிரியான குற்றவாளிகளை சுட்டு தள்ளுறது குற்றங்களை ஒழிப்பதற்கு ஒரு விடிவா இருக்கணும். ஆய்வாளர் வந்து அந்த கவினுடைய மாமாட்ட அந்த பையன் வெட்டுன போட்டோவை காமிச்சிருக்காரு. அவங்களுக்கு எவ்வளவு வேதனை இருந்திருக்கும். உங்க பையனோட கையை காலை வெட்டி அவனுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்களேன், பாருங்களேன், ஒரு தடவை பாருங்க, சும்மா பாருங்க எப்படி வலிக்குதுன்னு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இன்னொருத்தருடைய வலி புரியும். உங்களுக்கு வலி புரியாதனால தானே அவனை கொன்னுட்டா வந்து நம்ம பிள்ளை ஏன் உங்க பொண்ணு இன்னொருத்தனை லவ் பண்ணவே மாட்டாளா? எப்படி எப்படி இதெல்லாம், எப்படி இதெல்லாம் என்னது இது? இதென்ன நாடா சுடுகாடா? பவர்ல இருந்தா அத்தாரிட்டியில இருந்தா எது வேணாலும் பண்ணான்னு அர்த்தம் இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஆண்டவர் நம்மளை படிச்சது ஆணும் பெண்ணுமாக ரெண்டு வகையாக பிரிச்சார். ஜாதி என்பதும் மற்ற எந்த ஒரு பிரிவா இருந்தாலும், மதம் என்பது அது அவர்களுடைய மனம் சார்ந்த பிரிவு. அதுல நம்ம ஜாதிங்கிறது மனுஷனால உண்டாக்கப்பட்டது. எந்த ஒரு மதமும் கொலை செய்யுங்க மேல கீழே எந்த மதமும் சொல்லல, எந்த மதமும் சொல்லல. இப்படித்தான் பிறந்தாங்க, அப்படித்தான் பிறந்தாங்க, ஆரியர்கள், சூத்திரர்கள், வைசியர்கள், சத்திரியர்கள் இப்படிலாம் இருக்கு. அவங்க தலையிலிருந்து பிறந்தான், இவன் தொடையிலிருந்து பிறந்தான், காலில் இருந்து. உங்கள்ட்ட ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? யாராவது அப்படி பிறந்த மாதிரி உங்கள்ட்ட போட்டோ இருக்கா? காட்டியிருங்க, காட்டிருங்க. நான் சொல்றேன், உங்கள்ட்ட எவிடன்ஸ் இருந்தா காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன். இன்னைக்கே மேல் ஜாதி என்ன கீழ் ஜாதி என்னன்னு இதே மாதிரி நானே வீடியோ போடுறேன். தலையிலிருந்து பிறந்தவனுக்கும் தொடையிலிருந்து ஒரு பிரசவத்தை தலையிலிருந்து பண்ணி காட்டி சித்தா மருத்துவர் தானே நீங்க, வசந்த ஜாதி தானே, பண்ணி காட்டிருங்க ஒரே ஒரு பிரசவத்தை தலையிலிருந்து பண்ணி காட்டி ஒரு பிரசவத்தை. அதாவது தாழ்ந்த ஜாதி பையன் நீ இந்த மாதிரி தானே இப்ப காலில் இருந்து பிறந்தவன் நீ காட்டி பாக்குறேன்.
நீங்கெல்லாம் படிச்சு என்னத்தை கிழிக்க போறீங்க? படிச்சு என்னத்தை படிச்சீங்க? படிச்சிருந்தா தானே உங்களுக்கு எல்லாம் வந்து காசை கொடுத்தீங்களோ இல்ல பிட் அடிச்சீங்களோ யாருக்கு தெரியும்? ஒரு உயிரை அனாவசியமாக கொலை செய்யற நீங்க எதை வேணாலும் பண்ணியிருப்பீங்க. அவங்க தாய் மாமா பேசும்போது சொல்றாரு, சில அதிகாரிகளே இந்த கொலையை மறைக்க பார்த்ததாகலாம். தயவு செஞ்சு உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து காவல்துறை அதிகாரிகள் எத்தனையோ பேர் திருநெல்வேலி மாவட்டத்துல கண்ணியமான காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. அதனால் காக்கி சட்டையை தெய்வமாக நினைச்சு பணிபுரிகிற காவலர்கள் இருக்காங்க. அவர்கள் நீங்க தலையிடணும். அசிஸ்டன்ட் கமிஷனர் மரியாதைக்குரிய ஐயா சுரேஷ் அவங்க தான் இந்த கேஸை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த கவின் அப்படின்றவருடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தயவு செஞ்சு ஒரு நல்ல ஒரு உண்மையான நேர்மையான வழியில அவங்களுக்கு நீதியை வாங்கி கொடுக்கணும். அரசாங்கம் வந்து ஜாதியை ஒழிப்பதற்கு இந்த மாதிரி ஆணவ படுகொலை செய்கிறவர்களை அழிப்பதற்கு உண்டான சட்ட திட்டங்களை உடனடியாக இயற்ற வேண்டும் என்கிறது தான் நம்மளுடைய தாழ்மையான கருத்தாய் பொதுமக்களுடைய சார்பாகவும் எல்லாருடைய சார்பாகவும் நம்மளுடைய கருத்தாய் இருக்கிறது. அந்த குடும்பத்துக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் நம்மளுடைய வேண்டுதல்களையும் நம்ம வைத்துக் கொள்வோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செஞ்சு உங்களுக்கு மனம் ஒத்து போனால் காதலிங்க, தப்பு இல்லை. உங்களுக்கு ஜாதி வித்தியாசம் வரும், மத வித்தியாசம் வரும், ஸ்டேட்டஸ்ல வசதி வாய்ப்புல வித்தியாசம் வரும். அதை ஃபேஸ் பண்றதுக்கு தில் இருக்கு, திராணி இருக்கு, தெம்பு இருக்கு, துப்பு இருக்குன்னா காதலிங்க. இல்ல பிடிக்கலையா டீசெண்டா சொல்லிட்டு விலகிருங்க. யாருடைய உயிரையும் வாங்காதீங்க. அது உங்களுடைய குடும்பத்தை எவ்வளவு பாதிக்குங்கிறது பிற்காலத்துல உங்களுக்கு தெரியும். உங்களுடைய தரப்புல, அதாவது உங்க குடும்பத்திலிருந்து ஒரு உயிர் போகும்போதுதான் அந்த வழி என்ன என்பது தெரியும். காதல் தெய்வீகமானது, புனிதமானது, போற்றுதலுக்குரியது. அதை வந்து உங்களுடைய அற்பத்தனமான, இழிவான, மலிவான, ஈனத்தனமான உங்களுடைய ஈகோவுக்காக காதலை கொச்சப்படுத்தாதீங்க. நன்றி, வணக்கம்.